ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? மிஷினரிஸ் பற்றி தான். அவங்க டெஸ்டிமனிஸ், வாழ்க்கை வரலாறு, அவங்க பயணம், ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி இதெல்லாம் சொல்லி போர் அடிக்க போகிறதில்ல. அவங்க ஃபேஸ் பண்ண சின்ன சின்ன சேலஞ்சஸ், அதை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணாங்க, அவங்க அதை எப்படி எல்லாத்தையும் கடந்து இந்த உலகத்துக்கு உப்பாக இருந்தாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். First, Eric Liddell. Eric Liddell Scotland நாட்டில் பிறந்தாங்க. அவர் படிப்புலையும் விளையாட்டுலையும் ரொம்ப சிறந்து விளங்கினாங்க. அவருக்கு ஒலிம்பிக்ஸில் கலந்து கொள்ளணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுக்காக விடாமுயற்சியாக பாடும் பட்டாங்க. கடைசியில் பிரான்ஸில் நடக்கவிருந்த 100 மீட்டர் ரேஸில் கலந்து கொள்ள தேர்வும் ஆனாங்க. ஆனால் எதிர்பாராத விஷயமா என்ன நடந்துச்சு தெரியுமா? அது ஒரு சண்டேன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு ஒரே கன்ஃபியூஷன், சண்டே சர்ச்சுக்கு போகிறதா இல்லை ஒலிம்பிக்ஸில் போய் ரன்னிங் ரேஸில் கலந்து கொள்றதா அப்படின்னு. கடைசியில் அவர் என்ன முடிவெடுத்தாருன்னு தெரியுங்களா? அவர் சண்டே சர்ச்சுக்கு போகணும்னு தேவனுக்காக நின்னாங்க. நம்ம தேவனுக்காக நின்னா தேவன் நம்மளை கைவிட்டுருவாங்களா? கிடையவே கிடையாதுல்ல. அதே மாதிரி தான் அவருக்கு 400 மீட்டர் ரேஸ்ல கலந்து கொள்ள வாய்ப்பும் கிடைச்சிச்சு. அதில் அவர் வெற்றி பெற்றுட்டாரு. எரிக் லிட்டில் இப்படி உண்மையா இருந்ததுனால சைனாவுக்கு மிஷினரியாவும் சென்றாங்க. Second, Amy Carmichael. Amy Carmichael அயர்லாண்டில் பிறந்தாங்க. இளமையிலே பெண்கள் மத்தியில் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு நியூரலஜியான்னு ஒரு நரம்பு பிரச்சனை இருந்துச்சு. அதை கூட கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் திருநெல்வேலியில உள்ள டோனாவூர்ன்ற இடத்துல ஊழியம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுவும் தேவதாசி முறைக்கு விரோதமா தன்னோட ஊழியத்தை நடத்தினாங்க. தன்னோட ஊழியத்துல இந்திய ட்ரெஸ் தான் போடணும்னு உறுதியா இருந்தாங்க. அதை குறித்து அவங்க கவலைப்படவே இல்லை. அவங்க கூட இருந்த எல்லா பெண்களையும் அதே மாதிரி உடை அணியணும்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லியும் கொடுத்தாங்க. அவங்களுக்கு எதிர்பாராத விதமா ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு. அந்த விபத்துனால 20 வருஷம் படுத்த படுக்கையாவே மாறிட்டாங்க. அப்படி இருந்தாலும் புக்ஸ் எழுதி அதை வித்து அது மூலமா வர வருவாயினால தன்னுடைய ஊழியத்தை நடத்தினாங்க ஏமி கார்மைக்கேல். மூன்றாவது, சார்ல்ஸ் ஸ்பர்ஜன். பிரசங்க வேந்தன், பிரசங்க இளவரசன்லாம் மக்களால புகழப்பட்டாங்க. இவருக்கு புஸ்தகம் வாசிக்கிறதும் வேதம் வாசிக்கிறதுனா அவ்வளோ பிடிக்கும். இங்கிலாந்துல அப்போ ஜன்னல் வரின்னு ஒரு வரி இருந்துச்சு. அதனால மக்கள் எல்லா ஜன்னலையும் அடைச்சு வச்சிருந்தாங்க. வீடே இருட்டா இருந்துச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் அவர் தினமும் வேதம் வாசிக்கிற பழக்கம் உடையவராகவும் எல்லா புக்ஸும் வாசிக்கிறவராகவும் இருந்தாங்க.
அது மட்டும் இல்லைங்க, அவருக்கு சபைக்கு போகணுன்னா அவ்வளோ ஆர்வம். அப்படி அவர் போகும்போது ஒரு நாள் ரொம்ப பனி புயல் ஏற்பட்டுச்சு. அந்த பனி புயலை கூட பொருட்படுத்தாம ஆலயத்துக்கு போனாங்க. அங்க ஒரு ஏழை செருப்பு தைக்கிற ஒரு பணியாளர் செஞ்ச ஒரு பிரசங்கத்தை கேட்டு அதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து தன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காக ஒப்படைச்சாங்க சார்ல்ஸ் ஸ்பர்ஜன். இப்போ இவங்க லைஃப்ல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? Basic discipline. Eric Liddell சர்ச்சை ஸ்கிப் பண்ணாம சண்டே சண்டே சர்ச்சுக்கு போனாங்க. Basic discipline. Amy Carmichael தன்னுடைய உடை எப்படி இருக்கணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது, மற்றவங்களுக்கு மாதிரியாகவும் இருந்தாங்க. Basic discipline. Charles Spurgeon Bible வாசிக்கணுன்றதுல கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. Basic discipline. நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில ஸ்பிரிச்சுவல் பேட்டில்னு சொல்லி பெரிய பெரிய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயத்துல நம்ம டிசிப்ளின்டா இருக்கோமான்னு சோதிச்சு பார்க்க போறோம். என்ன சிம்பிள் சிம்பிளான விஷயத்த சொல்றீங்கன்னு பாக்குறீங்களா? இந்த சிம்பிள் சிம்பிளான விஷயத்துல நம்ம உண்மையா இருக்கிறோமான்றது தான் முக்கியம். இந்த மாடர்ன் ஏஜ்ல நம்ம எத்தனை பேர் பேப்டிசம் எடுக்க யோசிக்கிறோம்? இப்ப நிறைய பேர் என்ன பண்றோம்னு தெரியுமா?
அக்கா, நான் நிறைய தப்பு பண்ணுறேன். ஏசப்பாக்கு அதெல்லாம் பிடிக்காதுல்ல. நான் போயிட்டு அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பேப்டிசம் ஏற்றுக்கிறேன்.
பாத்தீங்களா, பைபிள்ல என்ன சொல்லிருக்கு? பரலோகம் போக பேசிக் டிக்கெட்டே பேப்டிசம்னு தெரிஞ்சு அதை எடுக்க ஏன் யோசிக்கிறோம்? அப்போ பரலோகம் போக ஆசை இல்லையா? இப்போ இந்த வீடியோ முடிஞ்சதும் ஏசப்பா வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் ரிவர்ஸ் கீர் போட்டு கிளியர் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து வர பார்க்குறோம். ஆனால் நம்ம இந்த பேசிக் டிசிப்ளினை கடைப்பிடிச்சு ஆவியானவர்கிட்ட ஒப்பு கொடுத்தா நம்ம எல்லா பெரிய பெரிய ஸ்பிரிச்சுவல் பேட்டில்ஸ் ஃபேஸ் பண்ண ஆவியானவர் பலன் தருவார்.